ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாக ஒரு ஃபினிஷிங் ப்ளவுஸ், ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ப்ளவுஸ் தான் போட்டிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பட்டி ஸ்டிச் பண்ணுறோம். பட்டி எப்போதும் போல நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். எப்போதும் போல் அப்படின்னா நீங்கள் பட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். பட்டி கிளாத்து, மெயின் கிளாத்து, என்னென்ன கிளாத் வந்தோ ரெண்டு சாதா கிளாத்து, ஒரு ப்ளவுஸ் கிளாத்து, அப்புறம் ஒரு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க லைனிங் கிளாத்து. அது எப்போதும் போல் நீங்கள் கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு எவ்வளோ விட்டுருப்பீங்களோ அது தவிர நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிடுங்க. ரெண்டு பட்டியும் அதேமாதிரி ஸ்டிச் பண்ணி வைங்க. இது வந்து ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு எப்படி ப்ளவுஸை Overlock இல்லைனாலும் கூட எப்படி நீட்டாக ஸ்டிச் பண்ணுறது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் இருக்குது. ஃபுல்லாகவே பாருங்கள் எல்லோரும். நல்லா நீட்டாக ரெண்டு பட்டி ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸோவில் கிளாத்தை கட் பண்ணுறோம். அப்போ ஒரு குண்டூசி ஒன்று நம்மள்ட்ட ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு குண்டூசி எடுக்கிறோம். அந்த குண்டூசி எடுத்து நீங்கள் பட்டியை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா குண்டூசியில் குத்தி வைங்க. அப்போ எதுக்கு அப்படின்னா இந்த மிச்சர் கிளாத்தை மட்டும் கட் பண்ண நம்ம எதுவுமே தையல் கொடுக்கல, கட் பண்ண மட்டும் செய்கிறோம். அதை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. கட் பண்ணியாச்சா? இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ண பிறகு பட்டி ஷேப்பில் இப்போ எல்லாமே பட்டி ஷேப்பில் இருக்குது லைனிங் கிளாத் எல்லாருமே. இப்போ அதேமாரி இன்னொரு பட்டியும் அதேமாரி குண்டூசி குத்தி அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. எக்ஸஸாக உள்ள அவ்வளோ கிளாத்தையுமே நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணியாச்சா? கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம படிமான தையல் மட்டும் கொடுத்தா போதும், மடித்து தைக்க வேண்டாம். படிமான தையல் மட்டும் போட்டால் போதும். நல்லா பார்த்துருங்க, நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி தைங்க, எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணி நீங்கள் இதே ப்ரொசீஜரில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஒரு நல்ல நீட்டான ப்ளவுஸ் கிடைக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக ரொம்ப நல்லாயிருக்கும் ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு. இப்போ அடுத்து நம்ம பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி முடிஞ்சு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த மெயின் கிளாத்தில் பாருங்கள், ரெண்டு கிளாத்தில் இருக்குது அப்படி தானே. அப்போ அது அசையாமல் இருக்கிறதுக்காக மெயின் கிளாத் மறுபடியும் சும்மா ஒரு ஸ்டிச் பண்ணுறேன். நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு அட்டாச் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்காக நான் பண்ணுறேன். பண்ணிட்டு தான் எக்ஸ்ட்ரா கிளாத் தெரிஞ்சால் கூட நீங்கள் கட் பண்ணிக்கிடலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுமாரி நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துடுங்க. கிளாத் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா? இப்போ அதேமாதிரி நம்ம எல்லாம் ஒன்று போல் இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் தான். எப்போதும் போல் நான் அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பின் பக்கத்தில் ஒரு குட்டி ஃபினிஷிங் பார்க்க போகிறோம். அது எப்படி நம்ம கீழே வந்து மடித்து தைப்போம். 1.5 இன்ச்சு நம்ம கீழே தைச்சி முடிச்சு மடித்து தைப்போம். இது வந்து ஈஸியான மெத்தடு. அதுக்கு எப்படி தைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நல்ல பக்கத்தை வந்து வெளியே வச்சுக்கிட்டு அதில் ஒரு சாக் மார்க் பண்ணிடுங்க. நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வைங்க. நல்ல பக்கத்தில் லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம 1.5 இன்ச்சு வந்து கீழே மடித்து தைப்போம் தெரியுமா, அதில் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு குண்டூசி வச்சு நீங்கள் காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு குண்டூசி வச்சு குத்தி வைங்க. குத்தி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு நம்ம மடிச்சு தைக்க கீழே மார்க் பண்ணியிருக்கோம் தெரியுமா, அதுக்கு நேராக ஒரு தையல் போட்டு விட்ருங்க. நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி தைச்சி முடிங்க. ஃபுல்லாகவே அதே மாதிரி தைச்சி கொண்டு வாங்க பாருங்கள். இப்போ தைச்சி முடிச்சோன்னே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை திருப்பி தைங்க. திருப்பி ஒரு படிமான தையல் கொடுங்க. லைனிங் கிளாத் பார்த்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அது மேலே லைனிங் கிளாத்தோடி வச்சு ஒரு படிமான தையல் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். படிமான தையல் போட்டு முடிஞ்சு, படிமான தையல் போட்டு முடிச்ச உடனே அதை அப்படியே நீங்கள் திருப்பிட்டு அந்த பக்கம் போயிடும். அப்படி தான் உங்களுக்கு கிளாத்து அந்த பக்கம் போயிட்டு நீங்கள் ஒரு இன்ச்சு கணக்கில் நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறம் நல்லா உங்களுக்கு இப்போ நீங்கள் 1 இன்ச்சு கேப்பில் எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அதேமாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். 1 இன்ச்சு கணக்கில் ஸ்டிச் பண்ணுங்கள், அப்போ நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஸ்டிச் பண்ணி முடிச்சோன்னா பாருங்கள், நான் எல்லாமே கழுத்து கழுத்து எல்லாமே நான் ஸ்டிச் பண்ணி கட் பண்ணிட்டேன். பின்னாடி டாட்டும் பிடிச்சிட்டேன். இதோட வீடியோ வந்து நம்மளோட போன வீடியோவில் நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து தெளிவுபடுத்திடுங்க. அந்த கட் பண்ணுறது அப்புறம் டாட் பிடிக்கிறது எல்லாமே இருக்குது, அதை பார்த்துடுங்க. இப்போ அதேமாரி முன்பக்கம் அதேமாரி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ரெண்டு பக்கம் தேவைப்படுது. சென்டரில் கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு பக்கம் எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் முன்பக்கம் வந்து இப்போ தைக்க போகிறதில்ல. என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு எங்கே அந்த கழுத்துக்கிட்டெல்லாம் குண்டூசி அட்டாச் பண்ணிக்கிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு அந்த கழுத்தில் உள்ள அந்த மிச்சம் இருக்க கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுக்கிறேன். நல்லா பாருங்கள் என்ன பண்ணுறேன் பாருங்கள். லைனிங் கிளாத் போக மீதி கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுக்கிறேன். நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணிக்கிடுங்க. பார்த்தீங்களா, இது ஒரு கிளாத் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு கிளாத் ரெண்டுமே நான் கட் பண்ணி அப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரெண்டு குண்டூசியெல்லாம் எடுத்து ஒதுக்கி வச்சுக்கிடுங்க. இன்னும் அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது வந்து பேக் பக்கம் அட்டாச் பண்ண போகிறோம். பேக் பக்கம் நீங்கள் ஒரு சைடு வச்சுக்கிட்டு லைனிங் கிளாத்து லைனிங் கிளாத்து அப்போது ஒரு சைடில் ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், லைனிங் கிளாத் லைனிங் கிளாத்து சேர்ந்த மாரி வச்சுருக்கிறேன். அதை ஒரு அரை இன்ச்சு விட்டுருப்பீங்கன்னா அரை இன்ச்சு, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, எவ்வளோ விட்டுருப்பீங்களோ அவ்வளோ தையல் போட்டுக்கிடுங்க. அடுத்தது மாரி மெயின் கிளாத்து மெயின் கிளாத்து சேர்ந்த மாரி வச்சுக்கிட்டு எப்படி லைனிங் கிளாத் வச்சுங்களோ அதேமாதிரி மெயின் கிளாத்து சேர்ந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதேமாரி நீங்கள் எங்கே தையல் போட்டிங்களோ அதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டு விட்ருங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப நீட்டாக நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இப்படி தைச்சி முடிச்சுட்டு அந்த ஷோல்டரோட எட்ஜ் ஃப்ரண்டில் கிராஸ் ஒரு கையெழுத்து கட்டிங் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை அப்படி நீங்கள் திருப்பி எடுத்துருங்க. திருப்பி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப அதாவது ஷோல்டருக்கு வெளியே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஷோல்டருக்கு உள்ளாடியும் இருக்கும் பாருங்கள். நல்லா ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் நீங்கள் எப்போதும் போல் சைடெலாம் சுற்றி நீங்கள் நல்லா சைடெலாம் நல்லா ஜாயின் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எப்போதும் போல் நீங்கள் அதை ஜாயின் பண்ணிடுங்க. சைடில் எல்லாமே எப்போதும் போல் ஜாயின் பண்ணாலே போதும். நம்ம எப்போதும் போல் லைனிங் கிளாத் வச்சு அதுக்கு அடியில் உள்ள மெயின் கிளாத் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஜாயின் பண்ணி எடுத்துருங்க. அப்போ ஜாயின் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஜாயின் பண்ணாமல் இருந்தால் அங்கேயும் அசைஞ்சிட்டே இருக்கும். ஃபுல்லாக நீட்டாக நல்லா ஜாயின் பண்ணுங்கள்.
ஜாயின் பண்ணியாச்சா? ஜாயின் பண்ணோன்னா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. மிக்சியில் எக்ஸஸாக உள்ள அவ்வளோ கிளாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிசர் வச்சு கட் பண்ணி நீட்டாக எடுத்துருங்க. ஆனால் கட் பண்ணுற பார்த்தீங்களா எக்ஸஸாக உள்ள கிளாத் எல்லாம் அதெல்லாம் தேவையில்லாத கிளாத்து தான், அதெல்லாம் அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னொரு பக்கம் அதுவே நம்ம ஜாயின் பண்ணணும். ஒரு பக்கம் நம்ம எடுத்து முடிச்சு நம்ம ஷோல்டர் எல்லாமே நீட்டாக பிசுறு இல்லாமல் நம்ம நீட்டாக ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், ஃப்ரண்டில் எப்படி இருக்கோ அதுமாரி பேக் சைடு ரெண்டு சைடும் நம்ம நீட்டாக நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அதேமாதிரி இன்னொரு பக்கம் அதே மாதிரி தான். நீங்கள் அதை நான் எப்படி ஜாயின் பண்ணணும் அதே மாதிரி தான் lining cloth lining cloth main cloth main cloth சேர்ந்த மாதிரி ரொம்ப நீட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்து தானே மெயினு. ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் வச்சு நீங்கள் எப்படி இதேமாரி நீட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மெயின் கிளாத் மெயின் கிளாத் சேர்ந்த மாரி மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணிடுங்க. இப்படி ஜாயின் பண்ணி முடித்த உடனே அதையும் இப்படி கிராஸில் கட் பண்ணிவிட்டு எட்ஜில் அதுமாதிரி திருப்பி பாருங்கள் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி தான் ஒரு குட் ஃபினிஷிங்கில் வந்திருக்கும். அப்புறம் எப்போதும் போல் சைட்லாம் ஸ்டிச் பண்ணி முடித்து பாருங்கள், ரொம்ப நீட்டாக நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் டாட் எல்லாம் பிடிச்சி முடிச்சுக்கிட்டு நம்ம பட்டி ஸ்டிச் பண்ணுறோம். டாட் நம்ம பிடிக்கிற வீடியோ எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு டவுட் இருந்தால் அதை பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டாட் எல்லாம் பிடிச்சி முடிஞ்சு டாட்டெல்லாம் பிடிச்சி முடிச்சோடனே நம்ம இப்போ பட்டி எப்போதும் போல் பட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். லைனிங் கிளாத் வந்து அந்த பக்கம் அப்படி இருக்கட்டு, அந்த மெயின் கிளாத்துக்கு மேலே மட்டும் அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ இந்த நான் ஏன் மெயின் கிளாத் மேலே ஒரு தையல் போட்டு விட்டேன், அப்போ அது அசையாமல் ஒரே ஷேப்பில் இருக்கிறதுக்காக தான் அந்த தையல் போட்டு விட்றேன். கட் பண்ணிவிட்டு திருப்பி எடுங்க. திருப்பி எடுத்த உடனே எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணிடுங்க. மிச்சம் இருந்தால் பிரச்சனை இல்லை, குறைவாக அது மட்டும் வந்துடக்கூடாது. அதேமாரி இன்னொரு பட்டி அதேமாரி நல்லா நீட்டாக ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அதுமாரி நீட்டாக ஜாயின் பண்ணி கொண்டு வந்துடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து ஒரு மெத்தடு. இப்போ வந்து பட்டி ரெண்டு ஜாயின் பண்ணிவிட்டு பட்டி ரெண்டு ஒரே அளவில் இருக்கான்னு முதல்ல பாருங்கள். ரெண்டும் ஒரே அளவில் இருக்குன்னா அதுக்கு ஓகே. ஒரே அளவில் இல்லை அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபினிஷிங் போட்டு தைக்கணும். நீங்கள் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணால் தான் முடியும். ஃபினிஷிங் போடலாம் தைச்சப்பறம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ நமக்கு பட்டி எல்லாம் ஒரே அளவில் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. இப்போ ஃபினிஷிங் போட்டு தைப்போம். ஃபினிஷிங் போட்டு தைக்க என்ன செய்யணும்னா ஒரு சைடு எடுத்துகிட்டு அதை அப்படியே சுருட்டுங்க. நான் சுருட்டுற மாரி சுருட்டி கொண்டு வாங்க. இந்த மாரி சுருட்டிட்டு அப்படி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள் தையல். அந்த தையல் பகுதியில் வச்சுட்டு எங்கே தையல் எட்ஜில் இருக்கோ அந்த தையல் அந்த லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி வச்சு தைங்க. கரெக்டாக வச்சு நீட்டாக எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி வச்சு தைங்க, மாற்றாமல் எடுக்காமல்.
தைச்சி முடிச்ச அப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம நீட்டாக தைச்சி முடிஞ்சு தைச்சதுக்கப்புறம் நான் இப்போ காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ தைச்சிக்கிட்டு ஏதாவது வந்து உங்களுக்கு எக்ஸஸாக உள்ள கிளாத்து தெரியுது அப்படின்னு நீங்கள் அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதை நான் திருப்புற மாரி உல்ட்டாவாக திருப்புறேன் பாருங்கள். உல்ட்டாவாக திருப்பினோடனே இப்போ எவ்வளோ நீட்டாக வருது மட்டும் பாருங்களேன். உல்ட்டாவாக திருப்பினோன்னே பாருங்கள், அப்படியே உல்ட்டாவாக நான் திருப்புற மாரி திருப்புங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக திருப்பினா கிழிஞ்சிரும். மெல்ல லைட்டாக திருப்பி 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 எடுக்கணும். லைட்டாக திருப்பி திருப்பி அப்படி எடுத்துட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு கிளாத் வந்து வெளியே வந்துடும். வெளியே வந்தோன்னே இப்போ பாருங்கள், அதாவது பட்டி வந்து வெளியே எப்படி ஃபினிஷாக இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இப்போ உள்ளே பாருங்கள், உள்ளேயும் அதே மாதிரி ஒரு பிசுறு தெரியுதா பாருங்கள், ஒரு பிசுறும் தெரியாது. அதுதான் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்படிலாம் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா எவ்வளோ கஸ்டமர் வருவாங்க தெரியுமா? Overlock இல்லாமல் நம்ம எவ்வளோ ப்ளவுஸ்னாலும் தைக்கலாம், நீட்டாகவும் தைக்கலாம், சூப்பராகவும் தைக்கலாம். எப்போதும் போல் நீங்கள் கீழே காலிஞ்சு தைக்கிற மாதிரி கீழே காலிஞ்சு தைச்சிருங்க. அதுக்கு மேலே ஒரு படிமான தையலும் போட்டு விட்ருங்க. அது உங்கள் விருப்பம். சில பேர் வந்து போட மாட்டாங்க, நான் வந்து அப்படி போடுவேன். ஏன்னா எப்போவுமே படிமான தையெல்லாம் போட்டு தைச்சா தான் ஒரு ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நீங்கள் அதேமாரி மேலே ஒரு படிமான தையலும் போட்டு விட்டுருங்க. இப்போ போட்டு முடிச்சுட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு நல்ல, நான் வந்து எல்லாருக்கும் இப்படி தான் தைச்சி கொடுப்பேன். எனக்கு இது நல்லா பிடிக்கும். எனக்கு வந்து Overlock கிடையாது, நான் இப்படி ஸ்டிச் பண்ணி கொடுக்கேன்னு இப்போ நிறைய கஸ்டமர் எனக்கு தருவாங்க. நல்லா இருக்குது, நூல் இலைகள் வராது. Overlock கூட இது ரொம்ப சூப்பர் மெத்தடாகும். இது எத்தனை வருஷம்னாலும் ப்ளவுஸ் அப்படியே இருக்கும். இதெல்லாம் இப்படி தைச்சி போட்டிங்கன்னா அப்படி இருக்கும். சில ப்ளவுஸ் மாரி நூல் பிரிந்தெல்லாம் வராது. பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அதுமாரி நான் எப்போதும் போல் இன்னொரு பட்டி தைச்சி முடிச்சுட்டு டாட் எல்லாம் பிடிச்சிட்டு அதே மாதிரி தான் ஹூக் பட்டி வி பட்டி எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ கிராஸ் பீஸ் வந்து நான் தைச்சி திருப்பாமல் வச்சுருக்கேன். என்ன பண்ணுறேன் அப்படின்னா டபுளாக மடித்து தைக்கிறேன். நல்லா பாருங்கள், டபுளாக மடித்து தைச்சிட்டு அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா கழுத்தில் நான் வைக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருந்தால் அப்படின்னா என்னோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடணுமா வேண்டாமாங்கிற கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் தனியாக இது ஒரு வீடியோவாட்டு நான் போடுவேன். ஓகேவாம்மா? எப்போதும் போல் இந்த கிராஸ் பீஸ் போட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த எட்ஜில் வரும்போது மட்டும் இங்கே ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி மட்டும் ஸ்டிச் பண்ணிடுங்க. அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் பார்க்க. எப்போதும் போல் இந்த கழுத்தை உங்களுக்கு இந்த கழுத்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணி தைக்கிறது தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால் கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோ இதுக்குன்னு தனி வீடியோ போட்டு நான் போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் சொல்கிற பதிலில் தான் இருக்குது. தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் எதுவும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க? கமெண்ட் பண்ண நான் தான் உங்களுக்கு சொல்லி தருவோம்ல. யாருக்கு என்ன டவுட்டாலும் தைரியமாக கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்டாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன்.
அதேமாரி கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி முடிச்சிருவோம். அந்த கிராஸில் வரும்போது மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி நீட்டாக அதை தைச்சி முடிச்சிருங்க. முடிச்ச அப்புறம் நம்ம மடிப்பு தையலுக்காக சேர்த்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிராஸில் மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா தையல் கிட்ட வரைக்கும் கட் பண்ணிடுங்க. தையலில் பட்டுட்டு அப்படின்னா நீங்கள் இன்னொரு தையல் போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் நீங்கள் அதை எப்போதும் போல் மடித்து தைங்க. இது மாதிரி கிராஸில் ஒரு ஒரு தையல், இதில் ஒன்று, அப்புறம் இன்னும் ரெண்டு எண்ணம் இருக்குல்ல, அதுமாரி இது வரைக்கும், அதுக்கப்புறம் அங்கே ஒன்று. இப்போ போட்டு நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் இனி ஒரு படிமான தையல் போட்டு விட்ருங்க. படிமான தையல் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். எப்போதும் போல் ஒரு படிமான தையல் ஸ்ட்ரைட்டாக நீட்டாக நான் எப்படி படிமான தையல் போடுறேனோ அதுமாதிரி ஒரு படிமான தையல் மட்டும் நீங்கள் போட்டு விட்டுருங்க. போட்டுட்டதுக்கப்புறம் பாருங்கள் எல்லா இடமும் நீட்டாக போடுங்க. ஏன்னா படிமான தையல் போட்டால் இந்த கழுத்து வந்து உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணும்போது நிற்கல, ரொம்ப புடச்சிட்டு அசிங்கமாக இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா இருக்காது. அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு படிமான தையல் போட்டிங்கன்னா பொதுவாக ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே படிமான தையல் இருக்கோ அங்கங்கே போட்டு விட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். படிமான தையல் இல்லைன்னா ப்ளவுஸ் வந்து நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. பாருங்கள், படிமான தையல் ஃபுல்லாக போட்டு முடிச்ச அப்புறம் கழுத்தை காட்டுறேன் பாருங்கள், மடித்து காட்டுறேன் பாருங்கள். கழுத்தை மடித்தோன்னே பாருங்கள், அந்த கழுத்து ஷேப் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பின்பக்கம், ஏன்னா பின்பக்கம் பாருங்கள், பின்பக்கம் பாருங்கள், ரொம்பலாம் கழுத்து விரிஞ்சும் வரல, ரொம்ப ஒடுங்கியும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஷேப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்படி தான் கழுத்து இருக்கணும். இப்படி நீங்கள் தைச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போது நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து கழுத்தை ஜாயின் பண்ணியாச்சு. அப்புறம் எப்போதும் போல் ஸ்லீவெல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற வீடியோ எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. அதுமாரி உடம்பெல்லாம் நான் மார்க் பண்ணியிருக்கேன், அதோட வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ உடம்பு வந்து உள்ளே மார்க் பண்ணியிருந்தோம். இப்போ நான் வெளியே அந்த மார்க்கிங் பண்ணது எல்லாமே நான் வெளியே மார்க் பண்ணுறேன். நம்ம உடம்பையும் நம்ம சைடும் ஃபினிஷ் பண்ணுறதுனால நான் உள்ளே மார்க் பண்ண மாரி வெளியவும் நான் மார்க் பண்ணி வைக்கிறேன். வெளியே மார்க் பண்ணி அதுமாரி வைக்கிறனால அதேமாரி எல்லாமே வெளியே வெளியே படப்படன்னு மார்க் பண்ணிடுங்க. உள்ளே மார்க் பண்ண மாரி வெளியே மார்க் பண்ணிடுங்க. நீட்டாக நீங்கள் எப்போதும் போல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சைடு எடுக்கேன், ஒரு சைடு ஏதாவது ஒரு சைடு எடுக்கேன். நம்ம உள்ளே ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் இந்த உள்ளே பண்ணல, வெளியே தான் ஒரு ஸ்டிச்சு பண்ண போகிறோம். அந்த ஒரு ஸ்டிச்சு தான் மொத்த ப்ளவுஸும் ஃபினிஷ் ஆக போகுது. எப்போதும் போல் சொன்ன மாதிரி வெளியே மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் ஒன்று போல் வைங்க. உடம்பு எப்படி பிடிப்போம் அதேமாரி ஒன்று போல் வச்சு உடம்பு பிடிக்கிற மாரி வச்சுட்டு உங்களுக்கு 1.5 இன்ச்சு தையல் விட்டுருப்படுது. உங்களுக்கு எவ்வளோ இன்ச்சு தேவைப்படுதோ அதை கனெக்ட் பண்ணி எட்ஜில் ஒரு தையல் நான் போட்டு விட்ற மாரி தையல் போட்டு விட்ருங்க. இப்போ கொஞ்சம் கசங்கி கசங்கி இருக்கும். நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஹெம் பண்ணிவிட்டு அயன் பண்ணுங்கள். பொதுவாக ப்ளவுஸ் அயன் பண்ணால் ரொம்ப நீட்டாக இருக்கும். சைடில் வந்து தையல்லாம் நீட்டாக போட்டு விட்டுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. போட்டுட்டு அந்த எட்ஜில் ஒரு கட், அந்த தையல் கிட்டோட ஒரு கட் பண்ணி கொடுத்துருங்க.
தையல் போட்டு விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இப்படி திருப்பி பாருங்களேன். அடடா, இதுதான் ஃபினிஷிங். ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு எப்படி இருக்குது பாருங்கள். வெளியே இருக்கிறது மாதிரியே உள்ளேயும் இருக்கும் ப்ளவுஸு. இது ப்ளவுஸ் ஃபினிஷிங் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நூல் இழைகள் கூட வரல பாருங்கள். ஒரு நூல் இழைகள் கூட வராமல் ரொம்ப நீட்டாக ஃபினிஷ் பண்ணுறேன். எப்போதும் போல் நீங்கள் ரெண்டு சைடு ஒன்று போல் வச்சு தைச்சிருங்க. ப்ளவுஸ் எப்போதும் தைப்பீங்க இல்லை, அதுமாரி தைங்க. இந்த தைக்கிறது அளவெடுக்கிறது எல்லாமே நம்மளோட சேனலில் ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன். ப்ளவுஸ் வீடியோ அதில் இருக்குது, அதை பாருங்கள். ஒரு வேளை அது புரியலை அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் தனியாக இன்னொரு வீடியோ உங்களுக்கு போட்டு தரேன். எப்போதும் போல் நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சிருங்க. அப்புறம் இன்னொரு பாருங்கள், இப்போ நான் வெளியே எடுத்து காட்டுறேன். உள்ளேயும் வெளியும் பாருங்கள், உள்ளேயும் ஒரு அதேமாரி தான் இருக்குது, வெளியவும் அதேமாரி தான் இருக்குது. முதல்ல ரொம்ப ப்ளவுஸ் ரொம்ப பார்க்க ரொம்ப சூப்பராகவும் இருக்குது பார்க்க. எல்லாமே நம்ம அளவெடுத்த பிறகு நம்ம தைச்சி முடிஞ்சு. இனி அடுத்து எப்போதும் போல் எக்ஸ்ட்ரா 2 தையல் போட்டு வந்து நம்ம பிரிக்கிறதுக்காக 2 தையல் போட்டு வச்சுருப்போம். சில பேர் சில சமயம் அண்ணன் வச்சுட்டாங்கன்னா தையல் பிரிக்க தேவைப்படும்ல, அதுக்காக தான். அதுமாரி இன்னொரு தையல், அப்புறம் இன்னொரு தையல், 2 தையல் போட்டு இன்னொரு தையல் போட்டு முடிச்சுக்கிடுங்க. இப்போ நான் தைச்சி முடிச்சாச்சு பாருங்கள். நம்ம 3 தையல் போட்டு முடிச்சிட்டோம். ஃபினிஷிங்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இன்னொரு பக்கம் தைச்சி காட்டுறேன். இப்போ இன்னொரு பக்கம் தைச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக நல்லா இருக்குது ப்ளவுஸ் பார்க்க. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்கெல்லாம் செமையாக அமைஞ்சிருக்கு, நல்லா அமைஞ்சு வந்திருக்கு. நம்ம பட்டி finishing, shoulder finishing, side finishing எல்லாம் பார்த்தோம். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.